Hi friends, welcome back to A H L Maths. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஃபேக்டர்ஸ். ஃபேக்டர்ஸை வந்து தமிழில் காரணிகள் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபேக்டர்ஸ்னால் என்னன்னு பார்க்கலாம். அதாவது கொடுத்துருக்க நம்பரை வந்து டிவைட் பண்ணும்பொழுது நமக்கு ரிமைண்டர் வந்து ஜீரோன்னு வரணும், ஓகேங்களா? அதை தான் வந்து நம்ம ஃபேக்டர் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ டூ வந்து எடுத்துக்கோங்க. இப்போ டூ வந்து நமக்கு என்னென்ன டேபிளில் வரும்? ஒன் டேபிளில் வரும், டூ டேபிளில் வரும், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம டூவை டிவைட் பண்ணலாம். டூ வந்து டூ டேபிளில் ஒன் டைம் வரும். Two ones are two, two minus two zero. Quotient வந்து ஒன்று, ரிமைண்டர் வந்து ஜீரோ, ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்க நம்பரை வந்து டிவைட் பண்ணும் பொழுது நமக்கு ரிமைண்டர் வந்து ஜீரோ வரணும், ஓகேங்களா? இதை தான் வந்து நம்ம ஃபேக்டர் அப்படின்னு சொல்கிறோம், ஓகேங்களா? ஸோ இப்போ டூவோட ஃபேக்டர் வந்து ஒன் டூ, ஓகேங்களா? ஒவ்வொரு நம்பருக்கும் வந்து ரெண்டு ஃபேக்டர்ஸ் வந்து இருக்கும், ஓகேங்களா? ஒவ்வொரு நம்பருக்கும் வந்து டூ ஃபேக்டர்ஸ் வந்து இருக்கும், ஓகேங்களா? டூ ஃபேக்டர்ஸ் அப்படி இல்லைன்னா சில நம்பருக்கு வந்து மோர் தென் டூ ஃபேக்டர்ஸ் வந்து இருக்கும், ஓகேங்களா? ஒன்று வந்து ஒன்று, இன்னொன்று வந்து சேம் நம்பர், ஓகேங்களா? எந்த நம்பர் எடுக்கிறோமோ அந்த சேம் நம்பர். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், டூ. இப்போ டூ வந்து நமக்கு என்னென்ன டேபிளில் வரும்? ஒன் டேபிளில் வரும், சேம் டேபிளில் வரும், ஓகேங்களா? ஸோ அதுதான் ஒவ்வொரு நம்பருக்கும் வந்து ரெண்டு ஃபேக்டர்ஸ் வந்து இருக்கும். ஒன்று வந்து ஒன்று, இன்னொன்று வந்து same number, number itself. ஒரு நம்பரோட ஒவ்வொரு ஃபேக்டரும் வந்து அந்த நம்பருக்கு லெஸ் தென் ஆர் ஈக்குவல், அதாவது குறைவாகவோ இல்லைன்னா ஈக்குவலாகவோ இருக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு நம்பரோட ஒவ்வொரு மல்டிபிள்ஸும் அந்த நம்பருக்கு கிரேட்டர் ஆர் ஈக்குவல், அதாவது பெருசாவோ இல்லை ஈக்குவலாகவோ இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து மல்டிபிள்ஸ் ஆஃப் செவன். செவனோட மல்டிபிள்ஸ் வந்து seven, fourteen, twenty one, twenty eight, ஓகேங்களா? செவனோட மல்டிபிள்ஸ் வந்து ஃபோர்டீன்ஸ், ஓகேங்களா? இப்போ ஃபோர்டீன் வந்து செவனை விட பெருசாக இருக்குது, ஓகேங்களா? கிரேட்டராக இருக்குது. இப்போ ஃபோர்டீனை விட செவன் வந்து செவன் செவன் ஈக்குவலாக இருக்குது. ஸோ அதாவது ஒரு நம்பரோட ஒவ்வொரு மல்டிபிள்ஸும் வந்து அந்த நம்பரை விட கிரேட்டராகவோ இல்லை ஈக்குவலாகவோ இருக்கும். ஓகேங்களா? ஒரு நம்பரோட மல்டிபிள்ஸ் வந்து எண்ட்லெஸ், முடிவே வந்து கிடையாது. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபைவ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபைவோடது ஃபைவோட மல்டிபிள்ஸ் வந்து five, ten, fifteen, twenty, twenty five அப்படியே போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? வந்து எண்ட்லெஸ், முடிவே வந்து கிடையாது. ஒரு நம்பரோட மல்டிபிள்ஸ்க்கு வந்து முடிவே கிடையாது, எண்ட்லெஸ். ஓகேங்களா? ஒன்லேருந்து டென் வரைக்கும் உள்ள நம்பர்ஸ்க்கு வந்து நம்ம ஃபேக்டர்ஸ் வந்து பார்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ரேண்டமாக வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? டூ டூ வந்து எந்தெந்த டேபிளில் வரும்? ஒன் டேபிளில் வரும், டூ டேபிளில் வரும். ஓகேங்களா? ஸோ டூவோட ஃபேக்டர்ஸ் வந்து ஒன் டூ, அதாவது one two are two, two two ones are two. ஓகேங்களா? ஸோ டூவோட FACTOR வந்து ஒன் டூ. த்ரீயோட ஃபேக்டர்ஸ் த்ரீ வந்து என்னென்ன டேபிளில் வரும்? ஒன் டேபிளில் வரும், த்ரீ டேபிளில் வரும். ஓகேங்களா? ஸோ த்ரீயோட FACTOR வந்து one three. Next four. Four வந்து எந்தெந்த டேபிளில் வரும்? ஒன் டேபிளில் வரும், டூ டேபிளில் வரும், ஃபோர் டேபிளில் வரும். ஓகேங்களா? Two twos are four, four ones are four. ஓகேங்களா? ஃபோரோட ஃபேக்டர்ஸ் வந்து ஒன் டூ ஃபோர். நெக்ஸ்ட்டு வந்து ஃபைவோட FACTOR. ஃபைவ் வந்து எந்தெந்த டேபிளில் வரும்? ஒன் டேபிளில் வரும், ஃபைவ் டேபிளில் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சிக்ஸு. சிக்ஸ் எந்தெந்த டேபிளில் வரும்? ஒன் டேபிளில் வரும், டூ டேபிளில் வரும், த்ரீ டேபிளில் வரும், சிக்ஸ் டேபிளில் வரும். ஓகேங்களா? So two threes are six. So நமக்கு டூ டேபிளில் வரும், த்ரீ டேபிளில் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சிக்ஸ் டேபிளில் வரும். ஓகேங்களா? ஸோ சிக்ஸோட FACTOR வந்து one two three six. Next seven. Seven வந்து எந்தெந்த டேபிளில் வரும்? ஒன் டேபிளில் வரும், செவன் டேபிளில் வரும். நெக்ஸ்ட்டு வந்து எயிட். எயிட் எந்தெந்த டேபிளில் வரும்? ஒன் டேபிளில் வரும், டூ டேபிளில் வரும், ஃபோர் டேபிளில் வரும், எயிட் டேபிளில் வரும். ஓகேங்களா? Two fours are eight. So two டேபிள்லையும் வரும், ஃபோர் டேபிள்லையும் வரும். நெக்ஸ்ட்டு எயிட் டேபிளில் வரும். ஸோ எயிட்டோட FACTOR வந்து one two four eight. Next nine. Nine வந்து ஒன் டேபிளில் வரும். நைன் எந்தெந்த டேபிளில் வரும்? ஒன் டேபிளில் வரும், த்ரீ டேபிளில் வரும், நைன் டேபிளில் வரும். ஓகேங்களா? ஸோ நைனோட FACTOR வந்து ஒன் த்ரீ நைன். நெக்ஸ்ட்டு வந்து டென்னு. டென் எந்தெந்த டேபிளில் வரும்? ஒன் டேபிளில் வரும், டூ டேபிளில் வரும், ஃபைவ் டேபிளில் வரும், டென் டேபிளில் வரும். ஓகேங்களா? Two five are ten, Ten ones are ten. So two டேபிளில் வரும், ஃபைவ் டேபிளில் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு டென் டேபிளில் வரும். ஸோ டென்னோட ஃபேக்டர்ஸ் வந்து ஒன் டூ ஃபைவ் டென்னு. ஓகேங்களா? ஒவ்வொரு நம்பருக்கும் வந்து ரெண்டு இல்லைன்னா அதுக்கு மேலே வந்து two or more than two factors வந்து ஒவ்வொரு நம்பருக்கும் இருக்குது. இப்போ டூ பார்த்தீங்கன்னா அதோட ஃபேக்டர் வந்து ஒன் டூ ரெண்டு ஃபேக்டர் இருக்குது. த்ரீ வந்து அதோட ஃபேக்டரும் ஒன் த்ரீ ரெண்டு ஃபேக்டர் இருக்குது. இப்போ ஃபோர் பார்த்தீங்கன்னா one two three three factors வந்து ஃபோருக்கு இருக்குது. ஓகேங்களா? சிக்ஸு பார்த்தீங்கன்னா one two three four factors வந்து சிக்ஸுக்கு இருக்குது. அதாவது ஒவ்வொரு நம்பருக்கும் மினிமம் வந்து ரெண்டு ஃபேக்டர்ஸ் வந்து மோஸ்ட்லி வந்து எல்லா நம்பருக்குமே வந்து ரெண்டு ஃபேக்டர்ஸ் இருக்கும். ஓகேங்களா? சில நம்பருக்கு வந்து ரெண்டுக்கு மேலே ஃபேக்டர்ஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? அதாவது காமனாக ஃபஸ்ட்டு ஒன் டேபிளில் வரும், சேம் டேபிளில் வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம ரேண்டம் நம்பர்ஸ் பார்க்கலாம். இப்போ டுவெண்ட்டி ஃபோர் வந்து எடுத்துக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் எந்தெந்த டேபிளில் வருதுன்னு பார்க்கலாம். ஒன் டேபிளில் வரும், சேம் டேபிளில் வரும், டுவெண்ட்டி ஃபோர் டேபிளில் வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து டூ டேபிள்லையும் வரும். எப்படி அப்படின்னா இங்கே வந்து நம்ம டிவிசிபிலிட்டி ரூல்ஸை வந்து அப்ளை பண்ணோன்னா ஈஸியாக வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? நம்ம சேனலில் ஆல்ரெடி டிவிசிபிலிட்டி ரூல்ஸ் வீடியோஸ் வந்து இருக்குது. புதுசாக பார்க்குறவங்க அதை பார்த்துட்டு சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து புரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ லாஸ்ட் டிஜிட் பாருங்கள், ஈவன் நம்பர் இருக்குது. So last digit even number வந்ததுன்னா அது டூ டேபிளில் நமக்கு வரும் அப்படின்னுட்டு ஆல்ரெடி டிவிசிபிலிட்டி ரூல்ஸில் நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ டுவெண்ட்டி ஃபோர் வந்து டூ டேபிள்ஸில் வரும். எத்தனை டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல் டைம்ஸ் வரும். ஓகேங்களா? ஸோ டூ டேபிள்லேயும் வரும் டுவெண்ட்டி ஃபோரு, டுவெல் டேபிள்லேயும் வரும். ஸோ அப்போ நம்ம டூ கமா டுவெல். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து த்ரீ டேபிள்லேயும் டுவெண்ட்டி ஃபோர் வந்து வரும். எத்தனை time? Three eights are twenty four. So three டேபிள்லேயும் வரும், எயிட் டேபிள்லேயும் டுவெண்ட்டி ஃபோர் வந்து வரும். Three comma eight. Next வந்து ஃபோர் டேபிள்லேயும் வரும். Four six are twenty four. So twenty four வந்து ஃபோர் டேபிள்லேயும் வரும், சிக்ஸ் டேபிள்லேயும் வரும். ஓகேங்களா? So four comma six. So twenty ஃபோரோட ஃபேக்டர்ஸ் வந்து one comma twenty four comma two comma twelve comma three comma eight comma four comma six. One two three four five six seven eight factors வந்து டுவெண்ட்டி ஃபோருக்கு இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து தேர்ட்டி சிக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ தேர்ட்டி சிக்ஸ் எந்தெந்த டேபிளில் வரும் அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஒன் டேபிளில் வரும், சேம் டேபிளில் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இது டூ டேபிளில் வரும். ஏன்னா லாஸ்ட் டிஜிட் வந்து ஈவன் நம்பராக இருக்குது. ஸோ எத்தனை டைம்ஸ் வருது அப்படின்னு நம்ம இதை டிவைட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி கேன்சலேஷன் வீடியோவும் நம்மளோட சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். புதுசாக பார்க்குறவங்க அதை பாருங்கள், ரொம்ப ஈஸியாக புரியும் உங்களுக்கு. ஓகேங்களா? So first two ones are two, மேலே வந்து first digit three. So two ones are three வந்து டூ டேபிளில் டேரெக்டாக வராது. த்ரீயை விட சின்ன நம்பர் வந்து டூ. டூ வந்து டூ டேபிள்ஸில் ஒன் டைம் வரும். So two ones are two. Three minus two remaining ஒன்று. அந்த ரிமைனிங் ஒன்னை வந்து சிக்ஸுக்கு முன்னாடி போட்டுருங்க. சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன் வந்து டூ டேபிளில் எயிட் டைம்ஸ் வரும். ஸோ எயிட்டீன் டூ ஆர் வந்து நமக்கு தேர்ட்டி சிக்ஸ் கிடைக்குது. தேர்ட்டி சிக்ஸ் வந்து டூ டேபிள்லேயும் வரும், எயிட்டீன் டேபிள்லேயும் வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே எழுதுறீங்க டூ கமா எயிட்டீன். நெக்ஸ்ட்டு த்ரீயால் வந்து நம்ம டிவைட் பண்ணி பார்க்கலாம். த்ரீயால் எப்படி நம்ம வரும் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா இங்கேயும் டிவிசிபிலிட்டி ரூல்ஸ் வந்து அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? சம் ஆஃப் டிஜிட், அதாவது கொடுத்துருக்க நம்பரை ஆட் பண்ணுங்கள். Three plus six, three plus six nine. Nine வந்து த்ரீ டேபிளில் நமக்கு கண்டிப்பாக வரும். ஸோ இந்த நம்பர் வந்து த்ரீ டேபிளில் கேன்சல் ஆகும். ஓகேங்களா? Three ones are three, three ones are three, three twos are six. So twelve times வந்து வருது. Three twelves are thirty six. Thirty six வந்து த்ரீ டேபிள்லேயும் வருது, டுவெல் டேபிள்லேயும் வருது. ஓகேங்களா? Three comma twelve. Next வந்து ஃபோர் டேபிளில் பாருங்கள். ஃபோர் டேபிளில் வந்து தேர்ட்டி சிக்ஸ் வந்து நைன் டைம்ஸ் வந்து வரும். ஓகேங்களா? Four nines are thirty six. So thirty six வந்து ஃபோர் டேபிள்லேயும் வருது, நைன் டேபிள்லேயும் வருது. So four comma nine. Next six டேபிளில் வந்து வரும். Six six are thirty six. So இங்கே வந்து டைம்ஸும் இந்த நம்பரும் சேமாக இருக்கிறதுனால ஒரு தடவை எழுதுனா போதும். ஸோ சிக்ஸ் சிக்ஸ் டேபிள்லேயும் வருது. ஓகேங்களா? ஸோ தேர்ட்டி சிக்ஸோட ஃபேக்டர்ஸ் வந்து one two three four five six seven eight nine, nine factors வந்து தேர்ட்டி சிக்ஸ்க்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஹண்ட்ரட் அண்ட் இது வந்து எந்தெந்த டேபிளில் வருது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஒன் டேபிளில் வரும், சேம் டேபிளில் வரும். ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஃபோர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு டூ டேபிளே நமக்கு வரும். ஏன்னா லாஸ்ட் டிஜிட் வந்து ஈவன் நம்பராக இருக்குது. ஸோ எத்தனை டைம் வருது அப்படின்னு நம்ம இங்கே கேன்சல் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? டிவைட் பண்ணி பார்க்கலாம். டூ ஒன்ஸ் ஆர் டூ. இப்போ ஒன் வந்து டூவை விட சின்ன நம்பர். ஸோ ரெண்டு டிஜிட்டாக எடுத்துக்கோங்க. ஃபோர்டீன் ஃபோர்டீன் வந்து டூ டேபிளில் வந்து செவன் டைம்ஸ் வரும். ஓகேங்களா? Two sevens are fourteen. Next four இருக்குது. ஃபோர் வந்து டூ டேபிள்ஸில் two twos are fourteen. So அப்போ எத்தனை டைம் வருது? செவன்ட்டி டூ டைம்ஸ் வந்து வருது. ஓகேங்களா? So two seventy twos are hundred and forty four. So நமக்கு டூ டேபிள்லேயும் வரும், செவன்ட்டி டூ டேபிள்லேயும் வந்து வருது. So two comma seventy two. Next வந்து த்ரீ டேபிளில் வந்து வருதா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கொடுத்துருக்க இந்த நம்பரை சம் ஆஃப் டிஜிட்ஸ் இந்த நம்பரை வந்து ஆட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? One plus four plus four, one plus four five, five plus four nine. Nine வந்து த்ரீ டேபிள்ஸில் வரும். ஸோ இது வந்து த்ரீ டேபிள்ஸில் கேன்சல் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு Three ones are three, கீழே கேன்சல் பண்ணிக்கலாம். மேலே வந்து ஃபஸ்ட்டு டிஜிட் ஒன்று, ஒன்று வந்து த்ரீயை விட சின்ன நம்பர். ஸோ ரெண்டு டிஜிட்டாக எடுத்துக்கோங்க. வந்து ஃபோர்டீன் வந்து டைரெக்டாக த்ரீ டேபிள்ஸில் வராது. ஸோ ஃபோர்டீனை விட சின்ன நம்பர் வந்து டுவெல்வு, டுவெல் வந்து த்ரீ டேபிள்ஸில் ஃபோர் டைம்ஸ் வந்து வரும். த்ரீ ஃபோர் ஆர் டுவெல். ஓகேங்களா? ஸோ இங்கே டைம்ஸை வந்து போட்டுக்கோங்க. ஸோ இங்கே மைனஸ் பண்ணுங்கள். Fourteen minus twelve remaining two. இந்த டூவை வந்து ஃபோருக்கு முன்னாடி போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இது டுவெண்ட்டி ஃபோர் ஆயிடுச்சு. டுவெண்ட்டி ஃபோர் வந்து த்ரீ டேபிளில் நமக்கு எயிட் டைம் வரும். Three eights are twenty four. So இங்கே கேன்சல் பண்ணிவிட்டு எயிட் டைம்ஸை வந்து இங்கே எழுதிக்கோங்க, ஃபார்ட்டி எயிட். ஸோ அப்போ நமக்கு வந்து three into forty eight, three forty eights are hundred and forty four வருது. ஸோ அப்போ த்ரீ டேபிள்லேயும் ஃபார்ட்டி எயிட் டேபிள்லேயும் நமக்கு ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஃபோர் வருது. ஓகேங்களா? So three comma forty eight. Next four டேபிள்ஸில் வந்து வருது அப்படின்னு இப்போ நம்ம டிவைட் பண்ணி பார்க்கலாம். எத்தனை டைம்ஸ் வருது அப்படின்னு டிவைட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ கீழே கேன்சல் பண்ணிக்கோங்க. Four ones are four. First digit ஒன்று, ஒன் வந்து ஃபோரை விட சின்ன நம்பர். ஸோ ரெண்டு டிஜிட்டாக எடுத்துக்கோங்க. ஃபோர்டீன், ஃபோர்டீன் வந்து ஃபோர் டேபிளில் டைரெக்டாக வராது. ஃபோர்டீனை விட சின்ன நம்பர் வந்து டுவெல்வு, டுவெல் வந்து ஃபோர் டேபிளில் த்ரீ டைம் வரும். ஓகேங்களா? Four threes are twelve. So இதை கேன்சல் பண்ணிவிட்டு இங்கே டைம்ஸை வந்து எழுதுங்க. Three. So fourteen minus twelve remaining two. So அந்த டூவை வந்து ஃபோருக்கு முன்னாடி போட்டுக்கோங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஆயிடுச்சு. டுவெண்ட்டி ஃபோர் வந்து நமக்கு ஃபோர் டேபிள் தான் டைரெக்டாக வரும். Four six are twenty four. So இதை கேன்சல் பண்ணிவிட்டு சிக்ஸை போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நமக்கு ஃபோர் டேபிள்ஸில் தேர்ட்டி சிக்ஸ் டைம்ஸ் வந்து வருது. Four thirty six are hundred and forty four. ஓகேங்களா? ஸோ தேர்ட்டி சிக்ஸ் டைம்ஸ் வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஃபோர் வருது. ஸோ ஃபோர் டேபிள்லேயும் வரும், தேர்ட்டி சிக்ஸ் டேபிள்லேயும் நமக்கு ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஃபோர் வந்து வருது. ஸோ இங்கே எழுதிக்கோங்க four comma thirty six. Six டேபிள்லேயும் hundred and forty four வந்து வரும். எத்தனை டைம்ஸ் அப்படின்னு இங்கே டிவைட் பண்ணி பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ கீழே வந்து சிக்ஸ் ஒன்ஸ் ஆர் சிக்ஸ், மேலே வந்து ஒன்று வந்து சிக்ஸை விட சின்ன நம்பர். ஸோ ரெண்டு டிஜிட்டாக எடுத்துக்கோங்க. ஃபோர்டீன், ஃபோர்டீன் வந்து சிக்ஸ் டேபிளில் டைரெக்டாக வராது. விட சின்ன நம்பர் வந்து டுவெல்வு, டுவெல் வந்து சிக்ஸ் டேபிளில் வந்து டூ டைம்ஸ் வந்து வரும். Six twos are twelve. So இதை கேன்சல் பண்ணிவிட்டு மேலே டைம்ஸ் எழுதிக்கோங்க. Fourteen minus twelve remaining two. So அந்த டூவை வந்து ஃபோருக்கு முன்னாடி போட்டுக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர், டுவெண்ட்டி ஃபோர் வந்து சிக்ஸ் டேபிளில் ஃபோர் டைம்ஸ் வரும். Six fours are twenty four. So so cancel பண்ணிவிட்டு டைமை இங்கே எழுதிக்கோங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் டைம்ஸ் வந்து நமக்கு ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஃபோர் வருது. Six twenty fours are hundred and forty four. So நமக்கு சிக்ஸ் டேபிள்லேயும் வருது, டுவெண்ட்டி ஃபோர் டேபிள்லேயும் வருது. ஓகேங்களா? Six comma twenty four.
நெக்ஸ்ட்டு எயிட் டேபிள்ஸில் வந்து எத்தனை டைம்ஸ் வருதுன்னு டிவைட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? So eight ones are eight. மேலே வந்து ஃபஸ்ட்டு டிஜிட் ஒன் இருக்குது. ஒன் வந்து எயிட்டை விட சின்ன நம்பர். ஸோ ரெண்டு டிஜிட்டாக எடுத்துக்கோங்க. ஃபோர்டீன் ஃபோர்டீன் வந்து எயிட் டேபிள்ஸில் டைரெக்டாக வராது. ஸோ ஃபோர்டீனை விட சின்ன நம்பர் எயிட்டு. எயிட் வந்து எயிட் டேபிள்ஸில் ஒன் டைம் வந்து வரும். ஓகேங்களா? So eight ones are eight டைம்ஸை வந்து இங்கே எழுதிக்கோங்க. Fourteen minus eight fourteen minus eight six. So சிக்ஸை வந்து இந்த ஃபோருக்கு முன்னாடி போட்டுக்கோங்க. ஸோ இது சிக்ஸ்டி ஃபோர் ஆயிடுச்சு. சிக்ஸ்டி ஃபோர் வந்து நமக்கு எயிட் டேபிள்ஸில் eight eights are sixty four வந்து வரும். ஓகேங்களா? ஸோ கேன்சல் பண்ணிவிட்டு இங்கே எயிட் வந்து போட்டுக்கோங்க. ஸோ டைம்ஸ் வந்து இங்கே எழுதிக்கோங்க எயிட்டு. ஸோ நமக்கு எயிட்டீன் டைம்ஸ் வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஃபோர் வந்து வருது. ஓகேங்களா? Eight eighteens are hundred and forty four. So hundred and forty four வந்து நமக்கு எயிட் டேபிள்ஸ்லேயும் வருது, எயிட்டீன் டேபிள்ஸ்லேயும் வருது. ஓகேங்களா? So eight comma eighteen. Next nine டேபிள்ஸில் வந்து எத்தனை டைம்ஸ் வந்து வருது அப்படின்னு டிவைட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? நைன் ஒன்ஸ் ஆர் நைன். மேலே வந்து ஃபஸ்ட்டு டிஜிட் வந்து ஒன் இருக்குது. ஒன்று நைனை விட சின்ன நம்பர். ஸோ ரெண்டு டிஜிட்டாக எடுத்துக்கோங்க. ஃபோர்டீன் ஃபோர்டீன் வந்து நைன் டேபிளில் டைரெக்டாக வராது. ஸோ ஃபோர்டீனை விட சின்ன நம்பர் வந்து நைனு. நைன் வந்து நமக்கு நைன் டேபிளில் ஒன் டைம் வரும். Nine ones are nine. So times ஒன்னை வந்து இங்கே எழுதிக்கோங்க. ஃபோர்டீன் மைனஸ் நைன் வந்து ரிமைனிங் ஃபைவு. ஃபைவை வந்து ஃபைவ் ஃபோருக்கு முன்னாடி எழுதிக்கோங்க. ஸோ ஃபிஃப்டி ஃபோர் ஆயிடுச்சு. ஃபிஃப்டி ஃபோர் வந்து நமக்கு நைன் டேபிள்ஸில் சிக்ஸ் டைம்ஸ் வரும். Nine six are fifty four. So டைம்ஸை வந்து மேலே எழுதிக்கோங்க. ஸோ சிக்ஸ்டீன் டைம்ஸ் வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஃபோர் வந்து நமக்கு வருது. Nine sixteens are hundred and forty four. ஓகேங்களா? So hundred and forty four வந்து நைன் டேபிள்லையும் வருது, சிக்ஸ்டீன் டேபிள்லையும் நமக்கு வருது. நைன் கமா சிக்ஸ்டீன். ஓகேங்களா? ஸோ ஒன் ஹண்ட்ரட் அண்ட் forty ஃபோரோட ஃபேக்டர்ஸ் வந்து one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen factors வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஃபோருக்கு வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதாவது கொடுத்துருக்க நம்பரை வந்து நம்ம டிவைட் பண்ணும் பொழுது ரிமைண்டர் வந்து ஜீரோ வந்ததுன்னா அதை தான் வந்து நம்ம ஃபேக்டர் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ நான் சொல்லிக் கொடுக்குற விதம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.